தமிழ் வணக்கம். என்னை வழிநடத்தும் குறட்பாக்கள். பொதுவில் விரைவாக ஒரு குறளையோ பாடலையோ மனப்பாடம் செய்ய வேண்டுமென்றால் நான் அதற்கு இசை அமைத்து விடுவேன். என்றால் அது மனதில் நின்றுவிடும். அவ்வகையில் அடுத்து வருகின்ற குறட்பாக்களை இசை வழியாகவே நான் மனப்பாடம் செய்வதற்காக அப்படி செய்தது. அப்படி சில குறட்பாக்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். என்றும் ஒருவுதல் வேண்டும் புகழொடு நன்றி பயவாவினையா, என்றும் ஒருவுதல் வேண்டும் புகழொடு நன்றி பயவாவினை. பொருள் என்னன்னா, நாம் செய்கிற செயல்கள் ஒன்றேல் இந்த சமூகத்திற்கும் மனித குலத்திற்கும் நன்மை பயக்க வேண்டும், அல்லது உங்களுக்கு அது புகழும் பாராட்டும் சிறப்பும் பெற்றுத்தர வேண்டும். மரங்களை நடுகிறோம், இன்று கனி தருவதில்லை, யாரும் பார்ப்பதும் இல்லை. ஆனால் அது தலைமுறைகளுக்கும் கனிகள் தரும், நிழல் தரும், பல்லுயிர்களையும் அது வாழ வைக்கும். ஒரு வாய்க்கால் வெட்டுகிறோம், பலரும் பயன்படுகிறார்கள், இவர் நீடூழி வாழ வேண்டுமென்று இந்த சமூகம் வாழ்த்துகிறது. இதைத்தான் என்றும் ஒருவுதல் வேண்டும் புகழோடு நன்றி பயவா வினை. ஒன்றேல் உங்களுக்கு அது சிறப்பும் புகழும் தர வேண்டும், அல்லது மனிதகுலத்திற்கும் சமூகத்திற்கும் பிறருக்கும் நன்மை தருவதாக இருக்க வேண்டும். ஏனைய செயல்களை எல்லாம் அகற்றி விடுங்கள். நன்றி, வணக்கம்.